அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் போகும் வெளிநாட்டவர்களுக்கு புதிய பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் கேட்கப்படும் தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய் அச்சத்தில் பயணிகள். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் எம்பசியின் அதிரடி அறிவிப்பு. இனி குவைத் செல்ல புதிய கட்டுப்பாடுகள். எல்லா டாக்குமெண்ட்ஸ் இருந்தும் ஃப்ளைட் ஏற முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். புதிய விசாவில் குவைத் செல்பவர்களுக்கு புதிய பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இனிமேல் அவ்வளோ ஈஸியாக குவைத் செல்ல முடியாது. என்ன பிரச்சனைனா, மும்பையில் உள்ள குவைத் எம்பசி இப்போ விசா ஸ்டாம்பிங் செய்ய சில கட்டுப்பாடுகளை போட்டுள்ளது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா passport, visa, P C C certificate, medical fit certificate இதை அனுப்பினால் மட்டும் போதும், விசா ஸ்டாம்பிங் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. விசா ஸ்டாம்பிங் செய்ய கட்டாயமாக அக்ரிமெண்ட் பேப்பர் அனுப்ப வேண்டும். அதாவது குவைத்தில் உள்ள இந்தியன் எம்பசியால் வழங்கப்படும் அக்ரிமெண்ட் பேப்பரும் இருந்தால் மட்டுமே விசா ஸ்டாம்பிங் செய்யப்படும் என அதிரடி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதனால புது விசாவில் குவைத் செல்பவர்களுக்கு தாமதம் ஏற்படுகிறது. இது ஒன்லி ஃபார் ஆர்டிகல் இருபதாம் நம்பர் விசாவில் உள்ளவர்களுக்கு மட்டும்தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஹாதிம் விசா, வீட்டு தொழிலாளர் வேலைக்கு செல்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த ரூல்ஸ் போடப்பட்டுள்ளது. ஷூன் விசாவுக்கு பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே குவைத் செல்ல மெடிக்கல் ஃபிட் வாங்க படாத பாடுபட்டு தான் ஃபிட் கிடைக்குது. பத்து பேர் கேம்கா மெடிக்கலுக்கு போனால் இதில் வந்து ரெண்டு பேருக்கு தான் ஃபிட் கிடைக்குது. பாக்கி எட்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சில் சளி தழும்புன்னு அன்ஃபிட் பண்ணிடுறாங்க. இப்போ விசா ஸ்டாம்பிங் வேற லேட் ஆகிறதால குவைத்துக்கு போகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அடுத்த தகவல், குவைத்தில் ஹாதிம் விசாவில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை. குறிப்பாக பணம் கொடுத்து விசா அடித்து வெளியில் வேலை செய்கிறவங்களுக்கு தான் இந்த மிக முக்கியமான தகவல். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அதாவது லீவுக்கு ஊருக்கு வந்து மூணு மாதத்துக்கு பிறகு குவைத்துக்கு போயிருக்காரு. ஆனால் குவைத் ஏர்போர்ட்டில் அவர் இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் குவைத்துக்குள்ளே என்ட்ரி ஆக விடலை. ரிட்டன் அவர் வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்லேயே திருச்சிக்கு அனுப்பிட்டாங்க. இதனால் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காரு. அவர் வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரம் கேட்டிருக்காங்க. தொண்ணூற்றி மூணாயிரம் கட்டிட்டு லக்கேஜ் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு விசா அடித்த குவைத்துடைய அனைத்து டிரான்சாக்ஷனும் உள்துறை அமைச்சகத்தால் பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த குவைத் ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கான் போல. அதனால அவன் யார் யாருக்கு விசா அடித்தானோ அவங்களோட விசாவும் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடுச்சு. யார் யாருக்கு விசா அடித்தாங்களோ அனைவருடைய விசா வந்து கேன்சல் ஆகிடுச்சு. இந்த காரணத்தினால தான் அவர் வந்து குவைத்துக்குள்ளே அனுமதிக்கலை. அதனால் லீவுக்கு ஊருக்கு வந்துட்டு ரிட்டன் குவைத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஆளுங்க இந்த விஷயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. எல்லாவற்றையும் செக் பண்ணிவிட்டு ஃப்ளைட் டிக்கெட் போடுங்க. அதுபோல் இந்த மிக முக்கியமான தகவலை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கோயம்புத்தூர் டு குவைத் பதினாறாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கோயம்புத்தூர் முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை இருபது குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம்.
திருச்சி டு குவைத் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினெட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் தொண்ணூத்தொம்பது குவைத் தினாருக்கு ஜசீரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பது குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தஞ்சு தினார் நானூற்றி ஒரு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது மாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.